டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கில் 800 விக்கெட்டுகளை வீழ்த்திய உலகின் முதல் மற்றும் ஒரே வீரர் என்ற சிறப்புக்குரிய முத்தையா முரளிதரன் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்டில் 534 விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார். 19 வருடங்களாக இலங்கை கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரராக திகழ்ந்த அவர் 1996ஆம் ஆண்டு உலக சாம்பியனான இலங்கை அணியில் இடம்பெற்ற ஒரு வீரர் ஆவார். 1995ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியின் போது நடுவரான டெரல் ஏஆர் முரளிதரன் பந்தை வீசி எறிவதாக குற்றம் சாட்டினார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகளின் பின்னர் முரளிதரனின் பந்துவீச்சு விதிமுறைக்கு உட்பட்டதென சர்வதேச கிரிக்கெட் பேரவை ஏற்றுக்கொண்டது. என்றாலும் 2004ஆம் ஆண்டில் இலங்கை கிரிக்கெட் அணியின் ஆஸ்திரேலிய விஜயத்தின் போது அப்போதைய பிரதமர் ஜான் ஹோவர்ட் முரளியின் பந்துவீச்சு தொடர்பில் விமர்சித்திருந்தார். இவ்வாறு ஆஸ்திரேலியர்களின் பல்வேறு அழுத்தங்களை எதிர்கொண்ட அவர் தற்போது அந்த அணியின் சுழல் பந்துவீச்சு ஆலோசகராக நியமனம் பெற்றமை குறித்து கருத்து வெளியிட்டார்.
And whatever I know, a little bit of inputs, I can,
இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தமை மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஆஸ்திரேலிய அணி திறமை வாய்ந்தது. என்னிடமுள்ள விசேட அனுபவத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். தற்போதைய நிலையில் சுழற்பந்து வீச்சாளர்கள் பிரகாசிப்பார்கள் என நம்புகின்றேன். குறிப்பாக ஒருநாள் போட்டிகளில் அது அவர்களுக்கு சாதகமாக இருக்கும்.
especially one-day matches. So.